டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரவி மோகன், சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இந்த ஓய்வறையில் தன் பெண் தோழியரோடு தங்கியிருந்த ஆதி என்கின்ற ஆதிகேசவலு, இவரும் வந்து பிரபல ரவுடி. ராஜமங்கலத்தில் 2022 இவர் பழனி என்கின்ற பிரபல ரவுடியை கொலை பண்ணியிருக்கார். திருமணமான ஒரு பெண்ணோடு, ஆவடியை சேர்ந்த ஒரு பெண்ணோடு உறவு இருக்குது, திருமணம் தாண்டிய உறவு. அது இல்லாமல் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வேறு இருக்குது. அந்த கேர்ள் ஃப்ரெண்டு ஒத்துக்கிறாங்க, இந்த கேர்ள் ஃப்ரெண்டு, ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்குது. அரசு மருத்துவமனையில் போதிய காவல்துறை கண்காணிப்பு இல்லை.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முறை பேசுவதற்கு முன்னாள் காவல் உதவி ஆணையர் ராஜேந்திர ராஜா இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் முரளி, எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார், கீழ்பாக் மருத்துவமனையில் நேற்று விடியகாலை 3:45 வந்து பார்த்தீங்கன்னா பிரபல ரவுடி ஆதிகேசவனை வந்து கொலை பண்ணியிருக்காங்க சார். இதோட பின்னணி என்ன? எதுக்காக சார் கொலை பண்ணியிருக்காங்க?
13/1/2026 இரவு 3:45 மணிக்கு, 3:45 மணிக்கு கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனை பிரசவ வார்டுக்கு எதிரில் உள்ள ஓய்வறை. பிரசவ வார்டு உள்ளே இருக்குது அப்படின்னா ஏற்ற மாதிரி வந்து அதுக்காக காத்திருப்போம். ஏன்னா பிரசவம் பார்த்தோன்னே அந்த பச்சை குழந்தையோடு இருக்கிற பச்சை உடம்புன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இம்மிடியட்டாக சுடு தண்ணி கொடுக்குறதோ இல்லை மருந்து வாங்கி கொடுக்குறதுக்கோ போன்ற விஷயங்களுக்காக அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஓய்வறை இருக்குது. உறவினர்களை அட்மிட் பண்ணவங்க வெயிட் பண்ணலாங்க. அந்த ஓய்வறையில் தன் பெண் தோழியரோடு தங்கியிருந்த ஆதி என்கின்ற ஆதிகேசவலு, இவரும் வந்து பிரபல ரவுடி. எங்கே ரவுடி அப்படின்னா ராஜமங்கலத்தில் ரவுடி. ராஜமங்கலத்தில் 2022 இவர் பழனி என்கின்ற பிரபல ரவுடியை கொலை பண்ணியிருக்கார்.
பிரபல ரவுடியை கொலை பண்ணியிருக்காரு இவர்.
இவரே ரவுடி. 20 வயதிலேயே வந்து கொலை, கொலை முயற்சி மற்றும் வந்து அடித்தடி வழக்குகள் போன்றெல்லாம் வந்து இவர் மேலே 20 வழக்குகளுக்கு மேலே இருக்குது. அதனால் வந்து 20 வயதிலேயே பிரபல ரவுடி, ரைட்டு. இவர் வந்து ராஜமங்கலத்தில் 2022 இப்போ 20 18லேயே, இப்போ 2026 ராஜமங்கலத்தில் ரவுடி பழனி அப்படிங்கிறவரை வெட்டி கொண்டிருக்கார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு 10 நாளைக்கு முன்னாடி வெளியே வந்திருக்காரு. இவர் இந்த ரவுடியிசம் இருக்கிறவங்கள விரும்பி, இப்போ ரெகட் பாய்ஸ் அப்படிங்கிறவங்கள தான் வந்து விரும்புகிறேன் அப்படின்னு சில பெண்கள் இருக்காங்க. இவருக்கு திருமணமான ஒரு பெண்ணோடு, ஆவடியை சேர்ந்த ஒரு பெண்ணோடு இவருக்கு உறவு இருக்குது. அதாவது திருமணம் தாண்டிய உறவு.
அது இல்லாமல் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வேறு இருக்குது. அந்த கேர்ள் ஃப்ரெண்டு ஒத்துக்கிறாங்க, இந்த கேர்ள் ஃப்ரெண்டு, ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்குது அவருக்கு.
அது அவங்களுக்கும் தெரியும்.
அவங்களும் தெரியும்.
ஓகே.
இப்போ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து டிசம்பர் 18 ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து அட்மிட் பண்ணுறாரு. குறை மாத குழந்தை பிறந்துருச்சு. அதாவது முழுமையாக வளர்ச்சி முடியாமல் குழந்தை வந்து குறை மாதத்தில் குறை பிரசவத்தில் பிறந்ததுனால அதை இன்குபேட்டரில் வச்சு ஒரு 16 நாள் இல்லை 20 நாள் வச்சுருந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தைய கொடுப்பாங்க.
குறை பிரசவம்
அதனால அங்கே காத்திருப்போர் வரைக்கும் வரும். இப்போ இவனை போன்ற பிரபல ரவுடி என்னங்க, இவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது. இவனோட ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர், ராஜமங்கலத்தில் ஹிஸ்ட்ரி ஷீட்டர். இவனுக்கு ஏற்கனவே ஒரு கொலை வழக்கு இருக்குது. இவன் வந்து இவனுடைய காதலி குழந்தை பிறந்தது எல்லா தகவலும் வந்து ராஜமங்கலம் போலீஸுக்கு தெரியும். இவனையெல்லாம் கண்காணிப்பில் வச்சுருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக வச்சுருக்கணுமா இல்லையா? கண்காணிப்பில் வைக்காமல் இவன் பாருங்க, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை வெயிட்டிங் ரூம், அந்த அந்த பிரசவ வார்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டிங் ரூம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற விளக்கு வெளிச்சத்தில் சாயந்தரமாக உட்காந்து பிராண்டி வாங்கிட்டு வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்கார். அப்படிங்கிறதுலாம் வந்து அவர் அடிஷ்னல் கமிஷனர். நீங்கள் chennai மாநகர காவல்துறையுடைய அடிஷ்னல் கமிஷனர் திரு நரேந்திர நாயர் IPS அவர்கள் அவரே வந்து சொல்லியிருக்கார், ஹாஸ்பிட்டலுக்குள்ளே உட்காந்து அவன் வந்து மது அருந்தி விட்டு தன்னுடைய பெண் தோழியோடு தூங்கி கொண்டிருக்கிறார். இப்போ எவ்வளவு கோளாறுகள் இதெல்லாம் வந்து அரசு மருத்துவமனையில் போதிய காவல்துறை கண்காணிப்பு இல்லை அப்படின்னு காட்டுது. இன்னும் கொஞ்சம் திரும்பி பார்க்க போனால் இவனை வந்து கொலை செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக இவனுடைய நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் ட்ரை பண்ணியிருக்கானுங்க. சூர்யா, அலிபாய், கார்த்திக் அப்படின்னு ஒரு 3-4 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பழனியோடைய நண்பர்கள். ஏற்கனவே கொலை செஞ்சார் பார்த்தீங்க பழனி, அந்த பழனியுடைய நண்பர்கள்.
இப்போ பழனியை கொண்டதுனால பழிவாங்க.
பழனி கூட பழனியுடைய அசோசியேட்ஸ் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்களெல்லாம் வந்து இவர் வந்தால் நம்ம தலைவரை பழனியை போட்டானே இவனை போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து ஒரு டீம் ஆஃப் பீப்புள் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ ராத்திரி 3:30 மணிக்கு இந்த மர்டர் நடந்திருக்கு. 3:30 3:45 நடக்குதுன்னா 11 மணிக்கு 12 மணிக்கெல்லாம் வந்திருக்கானுங்க. வந்து மெயின் கேட்டில் வந்து உள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது 6 பேர் கொண்ட ஒரு குழு ஆயுதங்களோடு வந்து உள்ளே இருப்பாங்க. 11 மணிக்கு 12 மணிக்கெல்லாம் அவனுங்களை திருப்பி அனுப்பிட்டாங்க. திருப்பி அனுப்பின குரூப்பு மறுபடியும் வருதா வரலையா அப்படிங்கிறத கண்காணிக்கணுமா இல்லையா? ஸோ அந்த கண்காணிப்பு குறைபாடு ஏற்பட்ட சமயத்தில் அசந்து போன நேரத்தில் 3 பேர் கொண்ட குழு வந்து மர்டர் குரூப் வந்து உள்ளே வந்து பூந்து அந்த வெயிட்டிங் ஹாலில் தூங்கிட்டு இருந்த அந்த ஆதியை வந்து வெட்டி கொண்டு இருக்காங்க. ஸோ மருத்துவமனை வளாகத்துக்குள்ளே வந்து ஒரு ராஜமங்கலம் குற்றவாளிகள், பழங்குற்றவாளிகள் கத்தியோடு வந்து உள்ள கொலையை நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி உள்ளாக்கியிருக்கிறது. இதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் முதல்வர் திரு பழனிசாமி அவர்கள், சீமான்லாம் சட்டம் ஒழுங்கு முழுமையாக வந்து அடிப்படையாக வந்து தமிழ்நாட்டில் அடிப்படையாக வந்து பாதுகாக்க வேண்டியது சட்டம் ஒழுங்கு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய அரசு தன் கடமையிலிருந்து தவறிடுச்சு அப்படிங்கிறார். எனக்கு பொய் சொல்ல அசிங்கமாக இல்லையா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. பொய் சொல்ல அசிங்கமாக இல்லையா? இந்த மாதிரி வந்து டெய்லி ஒரு மர்டர் நடக்குது. மர்டர் இல்லாத ஒரு தேதியே வந்து தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு செய்தித்தாளை திறந்தால் கொலை இல்லாத செய்தித்தாட்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையைத்தான் வந்து நீங்கள் எட்டியிருக்கீங்க. ஸோ காவல்துறையை நிர்வகிக்கிற இடத்துல இருந்து நீங்கள் வந்து அரசு தோல்வி விட்டுருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டுகிறது. அப்போ திரு பழனிசாமி சொல்கிறார். பழனிசாமி சொல்கிறாருன்னா, அரசாங்கத்தை நம்பி நீங்கள் பயனே இல்லை இந்த அரசாங்கம் இருக்கிற வரைக்கும், நீங்கள்லாம் வந்து தயவு செஞ்சு உங்களை நீங்களே காப்பாற்றிங்க அப்படின்னு மிஸ்டர் பழனிசாமி சொல்கிறார். ஸோ பாதுகாப்பு வந்து இப்போ chennai யை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஸ்டான்லி மருத்துவமனையில் சுப்பையா அப்படிங்கிறவரை வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க. போன மாதத்தில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ஒரு அட்டம்ப்ட் மர்டர் ஒன்று நடந்திருக்குது. இது மாதிரி வந்து மருத்துவமனைக்குள்ளே போய் அரசு, அப்போ அரசு இயந்திரம்னா மருத்துவமனையில் பார்த்திங்கன்னா ஒரு 200 டாக்டரு, 300 நர்ஸு, ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸு, இத்தனை பேர் இருக்கிற இடத்துல ஏற்கனவே வந்து மருத்துவமனையில் ஒரு ஓபி police ஸ்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து கண்காணிப்பு கேமராக்கள்லாம் இருக்குது. இதை கண்காணிக்கிறதுக்கான மெஷினரியை வந்து 24 ஹவர்ஸ் வாட்ச் பண்ண வேண்டியது அந்த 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 ஆர்எம்ஓன்னு ஒரு ரெசிடென்சியல் மெடிக்கல் ஆஃபீஸர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த ஆர்எம்ஓக்கள் வந்து மருத்துவர்களை மட்டும் கண்காணிக்கிறது அல்ல, மருத்துவமனைக்குள்ள இருக்கிற பேஷண்ட் எல்லாருமே வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் ஆர்எம்ஓக்கள் வந்து கவனிக்கணும். அதனால தான் இவங்க வந்து அரசு இயந்திரம் வந்து பழுதடைந்து விட்டது அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அது பேசுபொருளாக மாறுவதற்கான சூழ்நிலையும். இப்போ மக்கள் அப்படின்னா நாட்டு மக்கள் அப்படின்னா நாட்டு மக்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போகும்போதும், இல்லை பள்ளிக்கூடம், கோயில்கள், மருத்துவமனைகள், நீதிமன்றங்கள், சிறைச்சாலைகள், இந்த மாதிரி இடத்துக்கு போகிற பொழுது தன்னை வந்து பாதுகாத்துக்கொள்ளும், அரசு பாதுகாத்துக்கொள்ளும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் போகிறாங்க. இப்போ மிகப்பெரிய கூட்டத்துக்குள்ளே போகிற பொழுது இப்போ ஒரு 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 சின்ன சின்ன விசேஷத்துக்கெல்லாம் வந்து இப்போ ஜனவரி 1 கூட வந்து எல்லா கோயில்கள்லேயும் வந்து கூட்டம் இருக்குன்னு வைங்களேன். அதே மாதிரி சொர்க்கவாசல் திறக்கிறது அப்படின்னு ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த மாதிரி சமயத்திலலாம் வந்து கோயில்களில் வந்து அபரிமிதமான கூட்டம் வரும். அப்போ வந்து பொதுமக்கள் யாரை நம்பி போகிறாங்க? அரசு போதிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்கிறது அப்படிங்கிறத நம்பி தானே போகிறாங்க.
நம்பிக்கையில் தான் போவாங்க.
அதே மாதிரி அரசு மருத்துவமனைக்கெல்லாம் போகும்போது அவங்க சேஃப்டி இல்லைன்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்த இடம், இங்கெல்லாம் நடக்குமா அப்படி ஒன்று. இப்போ இது மாதிரி வந்து தமிழக அரசை பொறுத்த ஒரு அரசு, இந்த அரசு இல்லை, எந்த அரசாக இருந்தாலும் சரி, இந்த மருத்துவமனைகளிலும் நீதிமன்றங்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் கோயில்களிலும் மற்றும் சிறைச்சாலைக்குள்ளே போய் வந்து மர்டர் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த அரசாங்கங்கள் இந்த கடந்த 5 ஆண்டுகளில் நடந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து சட்டம் ஒழுங்கு இந்த நாட்டில் ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே, அரசியல் தலைவர்கள், மாநில கட்சியினுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேருமே வந்து அரசை நோக்கி கேள்வி கேட்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்குது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஸோ இந்த ரவுடிகளை வந்து அவர் எனக்கு தெரிஞ்சு chennai மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள் லோக்கல் ரவுடிஸை கண்காணிக்கிறதுல வந்து ஒரு தனி முத்திரையை பதித்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி அரசு மருத்துவமனைகளில் வந்து நோயாளிகளாக இருக்கிறவர்களுக்கு தக்க பாதுகாப்பு வழங்குறதுக்கும், அதே சமயத்தில் அரசு மருத்துவமனையில் இருக்கிற பணி செய்கின்ற அரசு மருத்துவமனையில் பணி செய்கின்ற காவலர்கள் மற்றும் பெண் காவலர்கள், அது வந்து ஒரு ஆய்வாளர் வந்து ப்ராப்பராக சூப்பர்வைஸ் பண்ணுறாரா, அவருக்கு யார்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத கண்காணிக்கணும். அதை வந்து joint responsibility RMO, residential medical ஆஃபீஸரும் அந்த இன்ஸ்பெக்டரும் வந்து தொடர்பில் இருக்கணும். அதே சமயத்தில் சில பேர் பார்த்திங்கன்னா, இப்போ இவனே இந்த ஆதிகேசவன் என்ன செஞ்சுருக்கான், தன்னுடைய குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற மருத்துவர்கிட்டலாம் சண்டைக்கு போயிருக்காங்க ஒரு கூட்டமே. ஸோ அந்த கூட்டத்தை வந்து மருத்துவர்களாம் சேர்ந்து காவல்துறையெல்லாம் சேர்ந்து சமாதானப்படுத்தியிருக்கு. அப்போ ஒரு ரவுடியோடைய மனைவி இங்கே பிரசவத்துக்கு வந்திருக்காங்க, அது இறந்துருக்குது. அவன் வந்து இங்கே வந்து தங்குறான், இல்லைங்க இங்கே தங்குறான், பாதுகாப்பில் இருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லா விஷயமுமே தெரிஞ்சிருந்தும் அங்கே வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. அப்படின்னா இது வந்து கவன குறைவால் காவல்துறையுடைய கவனக்குறைவு இருந்திருக்குது. அங்கே இருக்கிற ஆரம்பம் வந்து அதை கண்டுக்காமல் இருந்திருக்கிறாரு அல்லது கவனிக்க தவறி இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம எடுக்க வேண்டியிருக்குது. எனவே அரசு இயந்திரம் வந்து இது போன்ற கொலைகள் எல்லாம் வந்து பொது இடங்களில் நடக்காமல் இருக்கணும். கொலையே நடக்கக்கூடாது. அதே சமயத்தில் அதுக்கு மேலே கொலையே நடக்கக்கூடாது. அதுக்கு மேலே நம்ம பார்க்க போனால் இந்த மாதிரி இடங்கள்ல ரயில் நிலையங்கள், இல்லைங்க பஸ் நிலையங்கள், இதெல்லாம் வந்து பாதுகாப்பான ஜோனாக வந்து கருதப்படுகிற அளவிற்கு அப்போதான் tamilnadu ஒரு அமைதி பூங்கா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து இந்திய நாட்டில் ஒரு பெயர் எடுத்திருக்கிறோம்.
பொது இடம் சொல்றீங்க.
அந்த பெயருக்கு களங்கம் ஏற்படும் போது தான் சமூக ஊடகங்கள் இருக்கிற நம்மளை போன்றவர்களும் அரசியல்வாதிகளும் அரசியல் தலைவர்களும் இதுக்கு அரசை நோக்கி விமர்சனத்தை வந்து பதிவு செய்ய வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பதிவு செய்கிறோம். எனவே காவல் நிலையம் இது இப்போ ஸ்டான்லி மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, கீழ்பாக்கம் மருத்துவமனை மற்றும் வந்து தாம்பரத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட மருத்துவமனை, கிண்டியில் ஏற்படுத்தப்பட்ட எல்லா மருத்துவமனையிலும் இப்போ நம்ம வந்து சொல்யூஷன் என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக வந்து இந்த மருத்துவமனைகளை மட்டுமே கண்காணிப்பதற்காக தனியாக ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரை போட்டு ஏன்னா இது வந்து மருத்துவ நகரம்.
ராஜீவ்காந்தி
அதாவது இந்த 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 இப்போ கூட வந்து நம்ம ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் சொன்னார், இந்தியாவுடைய மருத்துவ நகரமாக tamil nadu மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து 15,000 பேருக்கு மேலே வெளி மாநிலங்களில் வெளிநாடுகள்லேருந்து நம்ம நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்துட்டு சேஃபான இடம், அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் நம்ம வந்து சாராய வைக்கிறதை விட்டுட்டு நம்ம டாக்டர்களெல்லாம் வந்து பெருமைமிக்க டாக்டர்களாக இங்கே வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கினா உலக நாடுகள் அத்தனையுமே வந்து இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டுக்கு போய் இங்கே இருக்கிற மருத்துவமனைகளில் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற போது மிகப்பெரிய அந்நிய செலாவணியை ஈட்டுற அளவுக்கு வந்து மருத்துவமனைகளை மேம்படுத்த முடியும்.
ட்ரீட்மெண்ட் வராங்க.
இப்போ மேம்படுத்த முடியும். அப்படி ஒரு செக்டார் தான் அந்த மருத்துவமனை. எனவே மருத்துவமனையினுடைய பாதுகாப்புக்காக கண்டிப்பாக வந்து எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் மேண்டாக போடணும். இன்ஸ்பெக்டர் மேண்டு ஹாஸ்பிட்டலாக. ஏன்னா ஜிஹெச்லாம் சாதாரண இல்லை. ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 25,000 பேர் வரவும் போகவும் இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் கண்டிப்பாக இன்ஸ்பெக்டர் மேண்டாக போடணும். 3 ஷிஃப்ட்டுக்குமே வந்து போலீஸை போடணும்.
3 ஷிஃப்ட்டுக்குமே
3 ஷிஃப்ட்டுக்குமே police போடணும். எதெல்லாம் வல்னரபிள் பிளேஸ் அப்படிங்கிறத வந்து டெய்லி கண்காணித்து அதுக்கும் அவருக்கும் அங்கே வந்து ரெசிடென்சியல் மெடிக்கல் ஆஃபீஸருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய லயசன் இருக்கணும். இது எல்லா லயசனும் ஒழுங்காக வந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், ஒரு டெப்டி கமிஷனர் லெவலில் ரெஸ்பான்சிபிலிட்டி கனெக்ட் பண்ணால் தான் மேனேஜ்மெண்ட். இப்போ மற்றவங்களாம் வந்து செய்தித்தாள்களில் வந்து அவங்கவுங்க வந்து அவங்களுடைய கருத்தை மட்டும் பதிவு செஞ்சாங்க.
தப்புகள்லாம் தப்பு
நம்ம வந்து சஜஷனை பதிவு பண்ணுறோம். அரசுக்கு தேவையான, அரசு என்ன மாதிரியான செயல்களில் ஈடுபட்டால் இது போன்ற குற்றங்கள் எதிர்காலத்தில் தடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்யூஷனையும் நம்ம வந்து IBC சார்பாக வந்து பதிவு பண்ணியிருக்கோம்.
பதிவு
RR review சார்பாக நாங்களும் பதிவு பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்த் மினிஸ்டர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் சும்மா கடந்து போகாமல் ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் அவர்கள் உடனடியாக வந்து திரு அருண் IPS அவர்களை போய் பார்த்து உங்கள் ஆரம்பமுக்கும் இந்த அங்கே இருக்கிற அடிஷ்னல் கமிஷனருக்கும் ஒரு ஜாயின்ட் கமிட்டி மீட்டிங் ஒன்று போட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீண்ட நெடுங்காலமாக நான் தான் வந்து காலாவதியான மருந்துகளை கண்டுபிடிச்ச முதல் அதிகாரி தமிழ்நாட்டிலே வந்து காலாவதியான மருந்துகள் கண்டுபிடிச்ச அதில் வந்து நான் பெரும்பான்மையாக நான் கண்டுபிடிச்சது என்னென்னா, அரசு மருத்துவமனையில் விநியோகம் செய்கிற மாத்திரைகள்லாம் வந்து கள்ளச்சந்தையில் விற்கப்படுகிறது அப்படிங்கிற தகவலை நான் கண்டுபிடிச்சதே நான் தான். அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி மா சுப்பிரமணியம் அவர்களும் chennai கமிஷனர் அவர்களும் அடிஷனல் கமிஷனரு இந்த ஆர்எம்ஓலாம் கூப்பிட்டு ஒரு ஜாயின்ட் கமிட்டி மீட்டிங் போட்டு இந்த மாதிரி பில்ஃபரேஜஸ் எல்லாமையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாமையும் ரவுடிகள் மற்றும் வந்து இந்த மாதிரி குற்றப்பின்னணி உள்ளவர்கள் வந்து மருத்துவமனைக்கு ட்ரீட்மெண்ட் வருகிற பொழுது அல்லது ரவுடிகளுடைய உறவினர்கள் வருகிற பொழுது அவங்கள பார்க்கறதுக்கு மிகப்பெரிய டான்லாம் உள்ளே வருவானுங்கன்னு தெரிகிற பொழுது அலர்ட் ஆகிக்கணும். ஏனென்றால் chennai மாநகரங்கிறது வந்து இந்தியாவிலே வந்து பெருமை மிக்க ஒரு மாநகரம் அப்படின்னு நம்ம வந்து பேர் வாங்கிட்டு இருக்கோம். அந்த பெயருக்கு ஒரு களங்கம் ஏற்படாமல் செய்ய வேண்டுமென்றால் உடனடியாக மா சுப்பிரமணியம் இந்த மாதிரி ஒரு ஜாயின்ட் கமிட்டி மீட்டிங் போட்டு, இல்லை முதல்வரே கூப்பிட்டு மரியாதைக்குரிய ஹெல்த் மினிஸ்டர் அவர்களையும் திரு அருண் அவர்களையும் இந்த இருக்கிற chennai யில் இருக்கிற எல்லா ஆர்எம்ஓக்களையும் கூப்பிட்டு ஒரு ஜாயின்ட் கமிட்டி மீட்டிங் போட்டு மருத்துவமனைகளில் என்ன மாதிரியான பந்தோபஸ்து ஸ்கீமை வந்து நம்ம அமுல்படுத்தலாம், என்ன மாதிரி 24 மணி நேரம் காவல்துறை எந்தெந்த ஏரியாவில் கண்டிப்பாக வந்து காவல்துறை கண்காணித்து கொண்டு இருக்க வேண்டும், இந்த காவல்துறை கண்காணித்து கொண்டிருக்கிறதை எப்படி மானிட்டர் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் சிசிடிவி போடணும், என்ட்ரன்ஸில் போடணும், இந்த மாதிரியான குற்றப்பின்னணி உள்ளவர்கள் வந்து உள்ளே வந்தாவே வந்து ஃபேஸ் ஃபிக்சல் பண்ணுற கேமராவெல்லாம் வந்து அட்வான்ஸ்டு லென்ஸ் இருக்கிற கேமராவெல்லாம் வந்து அங்கங்கே பதிவு செய்து இந்த மாதிரியான ஆட்கள் வருகிற பொழுது அங்கே இருக்கிற police வந்து மஃப்டி police அவங்க என்னென்ன செஞ்சிட்ருக்காங்க மருத்துவமனை காம்பவுண்டுக்குள்ளே, மருத்துவமனை கேம்பஸ்குள்ளே அவங்க என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் ஈடுபடுறாங்க.
இதெல்லாம் சாத்தியமா சார் இப்போ வந்து?
ஆமாம், கண்டிப்பாக சாத்தியம். ஏன்னா சிஐடி police ஏற்கனவே tamil nadu டில் இருக்காங்க. chennai யில் வந்து IS police இருக்காங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு IS போலீஸை நியமிக்கணும். IS police வந்து என்ன செய்யணும், மஃப்டியில் இருப்பார். IS police மஃப்டியில் இருந்துட்டு அவர் ஆர்எம்ஓக்கும் அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கும் மேற்படி ஆள் உள்ளே வந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து தகவல் கொடுத்துருந்தா இந்த மாதிரியான குற்றமே நடக்காமல் தடுத்துருக்க முடியும். இப்போ நீங்கள்லாம் முன்னாள் ஒரு காவல்துறை அதிகாரி அப்படிங்கிற முறையில் தான் நீங்கள் கூப்பிட்டு கேட்குறீங்க. ஸோ நாங்களாம் எப்படி வந்து இதே பூக்கடையில் நான் வந்து காவல்துறை அதிகாரியாக இருக்கிற பொழுது மெட்ராஸ் ஜிஹெச்சுக்கு நாங்கள் என்னென்ன பந்தோபஸ்தெல்லாம் போட்டோம், எங்கள் காலத்தில் இப்படியெல்லாம் நடக்கலை, நாங்களாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் police ஆஃபீஸரை எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத வந்து எதிர்கால வருங்காலத்தில் இருக்கிற இப்போ இளம் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இளம் தலைமுறைக்கும் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை அப்படிங்கிறதுனால தானே ஐபிசியில் கூப்பிட்டு நீங்கள் பேச வச்சிங்க.
சார்? ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு கூற்று எப்படி இருக்குன்னா, அந்த காலத்தில் police ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தாங்க, பட் இந்த காலத்தில் வந்து அப்படி இல்லைன்ற மாதிரி ஒரு கூற்று சொல்கிறீங்க, கரெக்டாக சார்?
இந்த காலத்தில் கொஞ்சம் பேர் வந்து ஐடி செக்டாரில் வேலைக்கு போகிற மாதிரி ஏர் பேக்கை மாட்டிட்டு மேலே வந்து யூனிஃபார்முக்கு மேலே ஒரு சட்டையை போட்டு கீழே பார்த்தா சிகப்பு ஷூ போட்டிருக்கான். நேற்றுக்கு வந்து இந்த போத்தீஸ் அப்படிங்கிற கடைக்குள்ளே போய் பார்த்தா ஒரு 5-6 சப் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்திருக்காங்க. அவங்களாம் வந்து யூனிஃபார்முக்கு மேலே ஒரு லூஸாக இருக்கிற ஒரு இந்த பெண்கள் சில பேர் வந்து வீட்டை விட்டு கிளம்பி அந்த கார்னர் வந்ததுக்கப்புறம் முகமூடி அணிந்து கொள்கிறார் இல்லையா, அதுபோல் நாங்களாம் வந்து ஒரு மஃப்டி பண்ணிட்டு தான் ஒரு ஷாப்பிங் போவோம். அல்லது இப்போ வந்து மேலே இருக்கிற கீழே இருக்கிற காக்கி ட்ரெஸ்ஸும் ஷூவும் அப்படியே இருக்குது, அந்த யூனிஃபார்முக்கு மேலே ஒரு ஷர்ட்டு போட்டு அதுக்கு மேலே ஒரு ஏர் பேக்கை மாட்டிட்டு, இல்லைங்க நாங்களாம் வந்து பொது இடத்துல போய் யூனிஃபார்மில் சாப்பிட மாட்டோம். இப்போ பொது இடத்துல எல்லோரும் சாப்பிட்றாங்க. மேக்ஸிமம் வந்து தொப்பி போட்டிருந்தா தான் வந்து அந்த ஃபுல் ட்ரெஸ்ஸில் அது police ஆஃபீஸர்னு தெரியும். இல்லை கண்டக்டர் நிற்கிறானா வாட்ச்மேன் நிற்கிறானா அப்படின்னு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே தொப்பி போட்டிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் லேக்குனாஸ், இதெல்லாம் இம்ப்ராப்பர் சூப்பர்வைசேஷன். இதெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணி தொப்பி போட்டு ஹெட் ட்ரெஸ் போட்டிருக்க பொழுது தான் இவர் காவலர்னு தெரியும். ஹெட் ட்ரெஸ் போடாமல் வெறும் காக்கி போட்டிருந்தால் வாட்ச்மேன் போல தெரியும். அல்லது இவர்கிட்ட நம்ம வந்து இவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதில்லை, இவர் சும்மா காக்கி ட்ரெஸ் போட்டு கண்டக்டராக இருந்தாலும் இருப்பாருன்னு கூட நினைப்பாங்க. ஏன்னா police அப்படிங்கிறத வந்து ஹெட் ட்ரெஸ்ஸும் ஷூவும் தான் வந்து அடையாளம் காட்டும்.
தீர்மானிக்கும் அப்படின்றீங்க.
ஸோ இதையெல்லாம் வந்து அப்டேட் பண்ணுகிற பொழுது காவல்துறை வந்து இந்த பக்கம் போகிறாரு வர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுதுன்னா அந்த பக்கம் வந்து குற்றவாளிகள் வருவது. அதனால பீட் அப்படிங்கிறாங்க. பேசிக்கலாக வந்து police பீட் அப்படின்னா இந்த 3 ஷிஃப்ட்டில் இருக்கிறவங்க வந்து இத்தனை வார்டை சுற்றி வரணும், இந்த வார்டில் வந்து சந்தேகப்படுகிற நபர்கள் யாராவது உள்ளே வந்தாங்களா போனாங்களா, எத்தனை மணிக்கு வந்தாங்க எத்தனை மணிக்கு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் என்ட்ரி போட்டு மெயின்டைன் பண்ணணும்.
போனாங்க.
ஸோ அப்படியெல்லாம் செஞ்சால் எதிர்கால பெருமைமிகு chennai மாநகர காவல்துறையினுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வதற்கு இதெல்லாம் சிறந்த வழிகள்.
ஸோ லாஸ்ட் கொஸ்டின் சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க ராஜமங்கலமுக்கு ஆளுங்க தான் வந்து அவரை மர்டர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கள்ளத்தொடர்பு வச்சிருக்காங்களா சார்? கள்ளத்தொடர்பு வச்சதுனால அந்த குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸும் மேபி வெட்டிருக்கலான்னு ஒரு கூற்று இருக்குது சார்.
இல்லை, அதாவது இதில் 2 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து சூர்யா அப்படின்னு ஒருத்தர் இருக்கான்.
ஓகே.
இப்போ வந்து இவன் வந்து திருமணத்துக்கு ஊரிய, இது நல்ல கேள்வி, திருமணத்துக்கு மீறிய ஒரு உறவில் இருக்கார்.
ம். உறவுல இருக்காது.
அந்த பெண்கள் 2 பெண்களுக்கு வேண்டியவரில் ஒருத்தர் சூர்யாவா அல்லது பழனியை கொலை செய்ததற்காக வந்த எதிரியா அப்படின்னு காவல்துறை இப்போ விசாரிச்சுட்டு இருக்கு.
ம். ஆ, எதிரியா விசாரிச்சுட்டு இருக்காங்க.
இதில் வந்து இதை வந்து காவல்துறை தான் சொல்லும். இல்லை இல்லை, அவர் வைத்திருந்த அவருடைய பெண் தோழிகளுக்கு நண்பர்களாக இருக்கிற சூர்யாவும் அந்த கூட்டத்தாரும் அப்படின்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா ஏற்கனவே வந்து பழனியை கொலை செய்ததற்காக அவருடைய நண்பர்கள் செய்த கொலையா அப்படிங்கிறது தான் வந்து இப்போ கொண்டு 6 பேர் கொண்ட ஒரு குரூப்பை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
கொலையா
அவங்க வந்து 6 பேரை விசாரிச்சுருக்காங்க, 3 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட தீவிரமாக விசாரணை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அன்று இரவு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலர் மூவரும் மற்றும் 2 காவலர்களை வந்து உடனடியாக வந்து கமிஷனர் அருண் அவர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு.
மெமோ கொடுத்துருக்காங்க.
பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காரு. தற்காலிக
தற்காலிக வந்து
பணி நீக்கம் செய்திருக்கார். இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து மற்ற மருத்துவமனையில் இருக்கிற எல்லா காவலர்களும் வந்து விழிப்போடு செயல்படணுங்கிறது, அவங்கள பனிஷ் பண்ணணுங்கிறது நோக்கம் இல்லை. இந்த மாதிரியான உயிர்காப்பு மருத்துவமனையில் பணியில் இருக்கிற போது நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து காவல்துறை பொறுத்தவரை காவல்துறை உடனடியாக விழித்து கொண்டது. உடனே வந்து அந்த பாடியை எடுத்துக்கொண்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
பிணவரையில் கொண்டு போய் சேர்த்து பாடியை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதிரிகளை கைது செஞ்சுருக்காங்க. காவல்துறை அலர்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து 3 ஷிஃப்ட் போடப்படும் அப்படின்னு அருண் அவர்கள் வந்து உறுதி அளிச்சிருக்காரு. இது எப்படி சூப்பர்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிற சஜஷனை நம்ம சொல்லியிருக்கோம். இதன்படி வருமானால் எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி வல்னரபிள் பிளேஸில் வந்து மர்டர் நடக்குமானால் நாட்டின் மீதும் அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கையில்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை மட்டும் நம்ம தெரிவிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் வந்து எல்லா குடிமக்களுக்கும் இருக்கிறது. அதை தான் நம்மளும் பண்ணியிருக்கோம்.
ஸோ சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரவிமோகன், சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.